வேண்டும் என்பதற்காக இந்த நிகழ்ச்சி இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கூட்டமானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மிக சுருக்கமாக வருகின்ற 20ஆம் தேதி இந்த ஆர்ப்பாட்டம் மருத்துவர் சின்னையா அவர்கள், நம்முடைய பாமகவினுடைய தலைவர் சின்னையா அவர்கள் அறிவித்ததனுடைய நோக்கம், வன்னியர் சங்கம் அன்னைக்கு தான் ஆரம்பிச்சாங்க. ஜூலை 20ஆம் தேதி தான் வன்னியர் சங்கம் ஆரம்பிக்கப்பட்டது. இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த சமுதாயத்தை முன்னேற்ற வேண்டும் என்பதற்காக மருத்துவர் ஐயா அவர்கள் அதை பெறுவதற்கு முன்பாக பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்தார்கள். பல பேர் சிறை சென்றார்கள், பல லட்சம் பேர் இன்றைக்கு சிறை சென்றார்கள், பல கோடி பேர் தன்னுடைய பொருட்கள் சேதமடைந்தார்கள். 25க்கும் மேற்பட்டோர் ஒரே நாளில் வந்து துப்பாக்கி குண்டில் அடிபட்டு இறந்தாங்க. அவ்வளவு பாதிக்கப்பட்ட பிறகுதான் அன்றைக்கு இருந்த அதிமுக அரசு பேசணும்னா திமுக இருக்கக்கூடிய கலைஞர் அவர்கள் கூட்டு அந்த இடஒதுக்கீடை கொடுக்கறன்னு நம்மளை ஏமாத்தினார். அன்றைக்கு மிகப்பெரிய போராட்டத்திற்கு பிறகு கலைஞர் அவர்கள் பேசி நம்மளை ஏமாத்தினார். அதன் பிறகு இன்னைக்கு அவங்க பையன் ஸ்டாலின் வந்து அதன் பிறகு நம்ம பல்வேறு 5 கட்ட போராட்டத்தை நடத்தி சென்ற அதிமுக ஆட்சியில 10.5% இடஒதுக்கீடு இன்னைக்கு ஸ்டாலின் வந்து அதை இடைமறித்து இன்னைக்கு வழக்காடு மன்றத்தில் வழக்கு தொடுத்து இன்னைக்கு நிறுத்திட்டாரு. உச்ச நீதிமன்றம் இன்னைக்கு தீர்ப்பளித்து வழிகாட்டுதல் சொல்லி 1200 நாள் ஆகும். 1200 நாட்களை கடந்தும் இன்றைக்கு அந்த இடஒதுக்கீடை நமக்கு வழங்கக்கூடாது என்று ஸ்டாலின் அவர்கள் கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறார். அவருக்கு சவுக்கடி கொடுக்கின்ற வகையிலே, அவருக்கு எதிர்ப்பை செய்கின்ற வகையிலே இந்த ஆர்ப்பாட்டத்தை நாம் மிகச் சிறப்பாக நடத்த வேண்டிய கட்டாயத்தில் இருந்து கொண்டிருக்கின்றோம். மருத்துவர் சின்னையா அவர்கள் தலைமையில் கொரோனா நேரத்தில் நடந்தது. 5 கட்ட போராட்டத்தை நடத்தி சென்னையில போய் நம்ம அந்த போராட்டத்தை நடத்தினோம். அதன் பிறகுதான் அந்த 10.5 நமக்கு கிடைச்சது. இன்னைக்கு ஸ்டாலின் வந்து அதை நிறுத்திட்டார். ஒரு பக்கம் ஸ்டாலின் நமக்கு வஞ்சக சூழ்ச்சி வலை பண்ணி நமக்கு அந்த இடஒதுக்கீட்டை மறுக்கிறாரு. இந்த மாவட்டத்துல அமைச்சரா இருக்கக்கூடிய வன்னியர் சமுதாயத்தினுடைய அமைச்சர்னு சொல்லி கொண்டு தெரிந்து கொண்டு இருக்கிறோமா, சின்ன மாங்கான்றான் பெரிய மாங்கான்றான், அவன் யாருதான் அறிவு வச்சான்னு தெரியல, எதுக்கு இதை பேசுறான்னு தெரியல. தமிழ்நாட்டுல இவ்வளவு பேர் அமைச்சர் இருக்கான், உனக்கு மட்டும் என்ன வந்தது, நீ மட்டும் என்ன எங்க பேசிட்டே இருக்கிறீங்க? அவனுக்கு பதிலடி கொடுக்கின்ற வகையில இந்த மாவட்டத்துல விருதை வள்ளல் அவர்கள் தலைமையில இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த மாவட்டத்துல அந்த ஆர்ப்பாட்டத்தில் மிகப்பெரிய கூட்டம் கலந்து கொண்டது. வன்னியர் சமுதாயம் ஒட்டுமொத்தமாக இந்த மாவட்டத்திலிருந்து அணிதிரண்டார்கள். வருகின்ற தேர்தலிலே வன்னியர்கள் என்ற போர்வையிலே இருக்க உருவாக்கக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டத்தை நாம் மிகப்பெரிய எழுச்சி ஆர்ப்பாட்டமாக நடத்த வேண்டிய கட்டாயத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். கட்சியில ஏதோ ஐயா ஏதோ சொன்னாங்க, சின்ன ஏதோ சொன்னாங்கன்ட்டு இந்த வரிஞ்சு கட்டி பேசிட்டு இருக்கக்கூடிய இந்த வலைதளத்துல பேசிட்டு இருக்கிறவன் திமுக ஒருத்தவன் நம்மள என்னென்ன பேசுறான் அதை யாருமே என்னன்னே கேட்கவே மாட்டான், என்னன்னே பார்க்க மாட்டான். அண்ணா திமுக யாராவது பேசுனா அது என்னன்னே, வேற கட்சிக்காரன் ஏதாவது பேசுனா எல்லாத்தையும் சுத்தி படிச்சு உள்ள வச்சுட்டு போய் படுத்துக்கலாம். நம்மளால ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டா போதும், இவன் அவரை வரைஞ்சி கட்டுறதும் அவர் இவரை வரைஞ்சி கட்டுறதும் அசிங்கப்படுத்திட்டு இருக்கிறோம். ஆனா நேற்று அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்த பிறகு ஐயா அவர்கள், சின்னையா அவர்கள், அண்ணி எல்லாரும் வீட்டை போய் பார்த்து ஆசீர்வாதம் பண்ணிட்டு வந்த பிறகு பார்த்தீங்கன்னா எல்லார் மத்தியிலையும் ஒரு மலர்ச்சி இருக்கு, எல்லாருக்கும் ஒரு மகிழ்ச்சி இருக்கு. அந்த எழுதுனவங்க போனவங்க இல்லை, அவங்க உடனே பின்வாங்கிட்டாங்க. சரி நம்ம ஒன்றாயிட்டோம், ஏதோ நாடகத்துல எழுதியிருக்காங்க, அப்படியே சரியாயிடுச்சு அப்படின்னு 2 நாளா வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கு பார்க்கறதுக்கு, பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய அருமை சகோதரர் செல்வ மகேஷ் அவர்கள் சொன்னது போல இந்த ஆர்ப்பாட்டத்தை எந்த அளவிற்கு எழுச்சியாக மருத்துவர் சின்னையா அவர்கள் நடத்துகிறாரோ அவர்கள் தலைமையில் நடக்கக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டத்துல மருத்துவர் ஐயா அவர்கள் கலந்து கொள்ளக்கூடிய சூழலை நாம் தான் உருவாக்கணும். நம்ம உருவாக்கணும்னா அதை போன்ற ஒரு எழுச்சியான ஒரு கூட்டத்தை நம்ம வந்து கூட்டு போனோம். அங்கங்க பார்த்தா லட்சக்கணக்கான பேர் கூட்டிட்டாங்க, ஆயிரக்கணக்கான பேர் வழியில இடமறித்து நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு ஸ்தம்பித்திருக்கிறது. ஆர்ப்பாட்டம் இல்லை, இதுக்கு மீண்டும் ஒரு முறை வன்னி இளைஞர் சித்திரை பெருவிழா நடைபெறுவது போல அந்த கூட்டம் அங்கே ஆர்ப்பரித்திருக்கிற செய்தியை கேட்டு ஐயா தானாவே எழுச்சி வந்துடும். ஐயா அதெல்லாம் பார்த்தாருன்னா அவரால் தாங்கிட்டு இருக்க முடியாது. நம்ம இடஒதுக்கீடு பெற்றுக் கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றோம். இதோ நான் வரேன், முருகனே நானும் வரேன்னு சொல்லிட்டு ஐயாவும் வரணும். அதுக்கான வாய்ப்பை உருவாக்கணும்னா எழுச்சியோட இளைஞர் கூட்டத்தை வந்து தனி திரட்டணும். மகளிர்லாம் சொன்னாங்க, அது நல்லா வெயிலா இருக்கும், மகளிர் வந்து பொறுப்பாளர் வந்துட்டோம், பூரா இளைஞர்கள் அணி திரட்டணுவாங்க. அந்த விழுப்புரம் மாவட்டம் ஒட்டுமொத்தமாக ஸ்தம்பிக்கணும். அதே போல அண்ணா அவர்கள் சொன்னார், 7 மணிக்கு 8 மணிக்கு கிளம்பணும். 7 மணிக்கு நீங்க கிளம்பலன்னா அங்க வர முடியாது. 7 மணிக்கு கிளம்பாதவங்க ஆர்ப்பாட்டத்துக்கு வர முடியாது. நீ 7 மணி 7 மணிக்கு நான் சாப்பிட்டு வழியில ஒரு ஹோட்டல்ல நின்று அப்படிலாம் ஏதாவது சொன்னீங்கன்னா பாதியிலே திரும்பி வந்துட வேண்டியதுதான், உள்ள வர முடியாது. ஏன்னா லட்சக்கணக்கான பேர் அணிதிரள் இருக்கக்கூடிய அந்த பகுதியில நம்ம கடலூர் மாவட்டத்திலிருந்து அணிதிரண்டு முன்னாடி போய் கொடி எடுத்துட்டு போய் நின்று அந்த கோஷம் போடுகின்ற பொழுது நம்முடைய ஆர்ப்பரிப்பாக இருக்கக்கூடிய இளைஞர்கள் கூட்டம் அங்க நிக்கிற இடத்துல கடலூர் மாவட்டம் தான் முன்னேற்றம் செய்தார்கள், கடலூர் தான் இங்கே மிகப்பெரிய அளவில் கூட்டமாக நின்றார்கள் என்ற செய்தி அன்னைக்கு ஆர்ப்பாட்டத்திலே மருத்துவர் சின்னையா அவர்கள் சொல்லணும். ஒட்டுமொத்த பாராட்டும் நம்முடைய விருதை அவர்கள் தலைமையில போற இந்த கூட்டத்துக்கு விருதை வள்ளலை பாராட்டி நம்ம வாங்கணும். கடலூர் மாவட்டம் ஏன்னா பொதுக்குழு நடத்தினார் விருதை வள்ளல், கடலூர்ல பொதுக்குழு நடத்தினார். 11 பொதுக்குழுவிலையும் விருதை வள்ளல் அவர்கள் தலைமையில் நடந்த பொதுக்குழு தான் சிறப்பான பொதுக்குழு, ஆர்ப்பரிப்பான பொதுக்குழுன்னு ஐயா அவர்கள் மாவட்ட செயலாளர்கள் சென்னையில பேசினாங்க, சென்னை மாவட்ட செயலாளர் கூட்டத்தில். அதே போன்று இந்த ஆர்ப்பாட்டமும் இருக்க வேண்டும். அதற்கான பணிகளை வந்திருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் நாம் அனைவரும் ஒன்றிணைந்து செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு, கடலூர் கிழக்கு மாவட்டத்தை பொறுத்தவரையிலே கடலூர் சட்டமன்ற தொகுதிக்கு தனியாக ஒரு கூட்டமும், குறிஞ்சிப்பாடி சட்டமன்ற தொகுதிக்கு தனியாக ஒரு கூட்டமும் நடத்தியிருக்கோம். நாளைக்கு எல்லா ஒன்றிய நகரங்களிலும் ஒரே நாளில் கூட்டம். பக்கத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்களை கொஞ்சம் உதவி கேட்டிருக்கோம், கொஞ்சம் பொறுப்பாளர்கள் வந்து அந்த கூட்டத்தை நடத்தணும்னு சொல்லியிருக்கோம். எல்லா ஊர்ல இருந்தும் வன்னியர் இளைஞர் சித்திரை மொழியிலும் மாநாட்டிற்கு எப்படி கிளம்பணுமோ அணிதிரண்டமோ அதே போன்று இந்த ஆர்ப்பாட்டத்திற்கும் நாம் அணிதிரண்டதற்கு அனைத்து ஏற்பாடுகளையும் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். நிச்சயமாக அதை செய்து முடிப்போம் என்று சொல்லி இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்து பேசுவதற்கு வாய்ப்பளித்த விருதை வள்ளல் அவர்களுக்கும் இந்த ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய கார்த்திகன் அவர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் நன்றியோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கார்த்திக் ஏற்கனவே பேசிட்டாரா? இருந்தாலும் ஒரு நிமிஷம் பேசிட்டு கொடுத்துருங்க கார்த்திக் அவர்கள்.
கடலூர் ஒருங்கிணைந்த மாவட்ட ஆலோசனை கூட்டத்திற்கு வருகை தந்துள்ள டாக்டர் உள்ளிட்ட அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை வருக வருக என வரவேற்று, தமிழக போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் ஆசியுடன் நாளை தமிழக பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் மருத்துவர் சின்னையா அவர்கள் தலைமையில் நடைபெறவுள்ள வன்னியர் இடஒதுக்கீடு போராட்டத்திற்கு பெருந்திரளாக கடலூர் ஒருங்கிணைந்த மாவட்டத்திலிருந்து 25,000 பேர் நம்ம கலந்து கொள்வதற்கு முழுமையாக முழு மனதோடு ஒத்துழைப்பு கொடுத்து கூட்டத்தை வெற்றிகரமாக நடத்துவதற்கு ஆதரவு தர வேண்டும். கட்சியின் அனைத்து நிலை பொறுப்பாளர்களும் இன்னும் 4 நாட்கள் தான் இருக்கின்றது. ஆகவே அனைத்து ஒன்றியங்களிலும் அனைத்து கிராமங்களிலும் நம் வன்னியர் சொந்தங்கள், குறிப்பாக மாற்றுக் கட்சியில் உள்ள வன்னியர் சொந்தங்களை அழைத்து வந்து இந்த வன்னியர் சொந்தங்களுக்கு இடஒதுக்கீடு என்றாலே தொடர்ந்து மருத்துவர் ஐயா மட்டும்தான். இன்னைக்கு சின்னையாவும் தொடர்ந்து பயணிச்சுட்டு இருக்காங்க. இன்னைக்கு சின்னையா தலைமையில் நடக்கிற ஆர்ப்பாட்டத்திற்கு இன்னைக்கு அவங்க அழைத்து வந்து இந்த மாநாட்டை வெற்றிகரமாக நடத்துவதற்கு முழு ஆதரவு தரணும் உங்களை அன்புடன் கேட்டுக்கொண்டு, இந்த ஆலோசனை கூட்டத்திற்கு சிறப்புரை வழங்க இருக்கின்ற நமது விருதுநகர் டாக்டர் ராஜையா அவர்கள் கருத்துக்கள் வழங்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
ஐயோ, கமர வயசாயிடுச்சு இல்லையா? இளம் சிங்க குட்டிகளே, என்னை போல வயதான நண்பர்களே, அனைவருக்கும் மீண்டும் ஒரு வணக்கம். தம்பி கார்த்திகேயன், முத்துகிருஷ்ணன், ரவிச்சந்திரன், தம்பி செல்வ மகேஷ், அம்மா தமிழரசி அவர்கள் மூலம் தம்பி தாமரைக்கண்ணன், தர்மா, திருஞானம், ஆறுமுகம், வேங்கை சேகர், முருகவேல், முத்து வைத்தி, ஆடியபாதம், செல்வராசு, பள்ளிப்பட்டு செல்வராசு, கடா கிருஷ்ணமூர்த்தி, கலையரசன், கௌரி சங்கர், சேது சுரேஷ், ஆசை தம்பி, மோகன், செந்தில், முருகன், பிரபு, ரத்னவேல், விஷ்ணு, சண்முகவேல், சாமிதுரை, சத்தியசேகர், துரைராஜ், வேப்பூர் செந்தில், ஆசா, ஜோதி, ஏழுமலை, வடிவேலு, நெடுமாறன், முருகவேல், சிலம்பரசன், பத்மநாபன், தங்கதுரை, லதா, சிவராமன், சிவத்தேல், விநாயகம், நரசிம்மன், சகாதேவ, மகாதேவன், நந்தலு, கந்தலு, கோபி, சிங்கம், மொட்டை சிங்கம்.
வரதன் மற்றும் அனைத்து நிலையிலுள்ள பொறுப்பாளர்களுக்கும் மாலை வணக்கம். நான் கொஞ்சம் யோசிச்சு தான் பேசினேன். அந்த கடலூர்ல பேசுனதே ரொம்ப இடுக்கு புடுக்க ஆயிடுச்சு. அதனால ரொம்ப யோசிச்சு யோசிச்சு பேச வேண்டியதா இருந்தது. இந்த நேரத்துல, இந்த இக்கட்டான நேரத்துல ஒரு மகிழ்ச்சியான செய்தி கொஞ்சம் லேசா நம்ம சங்க சொன்ன மாதிரி, நம்ம Selvam சொன்ன மாதிரி லேசா கொஞ்சம் ஒரு மனசு நிம்மதியா அருமையா இருக்குது. டாக்டர் தமிழரசி அம்மா கூட அவங்களும் என்ன கூப்பிட்டு நம்ம ஆடியபாதங்கள்ல போய் உண்ணாவிரதம் இருக்கலாமான்னு கேட்டாங்க. எதுக்கு எதுக்கு உண்ணாவிரதம்? இன்னும் கொஞ்சம் கூடிய விரைவில் ஐயாவும் மருத்துவர் அன்புமணியும் கட்டி தழுவிக்கூடிய காலம் ரொம்ப தூரத்தில் இல்லை. ஆனால் அதற்கு சில இடைஞ்சல்கள் கொஞ்சம் போய்கிட்டு தான் இருக்குது. இந்த பக்கம் ரெண்டு பேர், அந்த பக்கம் ரெண்டு பேர் இருக்காங்க. நம்ம யாரையும் குறை சொல்ல வேண்டாம், அரசியல் பேச வேண்டாம். நம்ம சமுதாய ஒற்றுமைக்காக மருத்துவர் ஐயா அவர்கள் 43 ஆண்டு 44 ஆண்டு எவ்வளவு போராட்டம். நம்மளால சளைச்சமா? அது சளைச்சமா? எல்லாத்துக்கும் போறோம், எல்லாத்துக்கும் போறோம். நீங்க அடுத்த கேள்வி கேட்கலாம், என்ன டாக்டர் நீங்க சொகுசா ஏசி ரூம்ல உட்காந்துக்கிறீங்க, நீங்க எங்கேயா போனீங்களா? நான் 18 நாள் கோயம்புத்தூர் ஜெயில முத்து தாமரைக்கண்ணன் சேர்மன் தண்ணி தான் கொடுத்தாரு, குடிக்க தண்ணி கொடுத்தாரு எங்களுக்கு. கடலூர் ஜெயில 7 தரம் இப்படிலாம் இருந்தோம். எல்லாரும் கஷ்டப்படுறோம். அதிலும் குறிப்பா கடலூர் மாவட்டம் சாதாரண மாவட்டம் இல்லை, இருக்கக்கூடிய மக்கள் சாதாரண மக்கள் இல்லை. அதிலும் முக்கியமாக இருக்கக்கூடிய நிர்வாகிகள் தங்கமான நிர்வாகிகள், கடின உழைப்பாளிகள், எல்லா வேலையும் மருத்துவர் ஐயா அவர்களும் மருத்துவர் அன்புமணி அவர்களும் என்ன சொல்கின்றார்களோ அதை நிறைவேற்றக்கூடிய இளைஞர் பட்டாளங்கள், செயல் வீரர்கள். இவ்வளவு தூரம் போராட்டம் பண்ணி நம்ம மகாபலிபுரத்தில் ஒரு மாநாடு நடத்திட்டோம்.